இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்பு டெல்லியை ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு நாட்டின் உயரிய விருதுகள் பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பாரத் ரத்னா உள்ளிட்ட பல விருதுகளை யாருக்கு என்று அறிவித்தார்கள். பத்மஸ்ரீ விருது தமிழகத்தில் வீரப்பனை கைது செய்கிறோம், வீரப்பனை பிடிக்கப் போகிறோம் என்று மார்தட்டிய டிஜிபி விஜயகுமார், அதிரடிப்படை தலைவராக அன்றைக்கு இருந்தவர், அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்தார்கள். உண்மையிலேயே விஜயகுமார் பத்மஸ்ரீ விருதுக்கு தகுதியானவரா? தகுதியானவருக்கு அந்த விருதை மத்திய அரசு வழங்கியதா என்று சற்று சிந்தித்து பார்த்தால் கொஞ்சம் கூட அறம் வீரம் எதுவும் இல்லாமல் கோழைத்தனமாக எல்லை காத்த போராளி வீரப்பனை அங்கே இருந்த மக்களை மிரட்டி சில சுயநல புலிகளை பயன்படுத்தி வீரப்பனுக்கு காட்டிலேயே விஷம் கொடுத்து கொன்றுவிட்டு, அதுவும் மோரில் விஷம் கலந்து கொடுத்து நயவஞ்சகமாக கொன்றுவிட்டு அவருடைய உடலை, உயிரற்ற உடலை ஒரு வண்டியிலே எடுத்து வருகின்ற பொழுது தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டிக்கு அருகிலே ஒரு கிராமத்தில் வீரப்பன் வருகிறார், அவரை மாடியிலே இருந்து சுடுகிறோம் என்று நாடகமாடி சட்டத்தை ஏமாற்றி வீரப்பனை கொன்று விட்டதாக நாடகமாடிய டிஜிபி விஜயகுமார், முன்னாள் டிஜிபி விஜயகுமார், முன்னாள் காவல்துறை தலைவர், முன்னாள் வீரப்பன் தேடுதல் வேட்டைக்கு போன அதிரடிப்படை தலைவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்திருக்கிறார்கள். போர்க்களத்தில் கூட எதிரி நாட்டு வீரர்களை நேருக்கு நேர் நின்று தாக்கி யார் வெல்கிறாரோ அவன்தான் வீரன். பின்னால் இருந்து ஒருவரை தாக்கி நயவஞ்சகமாக கொல்வது அறம் கொன்ற செயல். மகாபாரதத்தில் கூட கர்ணனை கொன்றது அறம் இல்லாத செயல், அது போர் குற்றம் என்று இன்று வரை சொல்கிறார்கள். தேர் சக்கரம் சகதியிலே மாட்டிவிட்டது, தேர் சக்கரத்தை தகதி சகதியிலிருந்து மீட்டு விடுகிறேன், அந்த தேரை சகதியிலிருந்து மீட்டு விடுகிறேன் என்று சொல்லியதற்கு பிறகும் இனியும் தாமதித்தால் கர்ணனை வெல்ல முடியாது என்று கிருஷ்ண பரமாத்மா சொன்ன பிறகு அர்ஜுனன் அம்பை விட்டு கர்ணனை கொன்றது உலகத்தின் முதல் போர் குற்றம் என்று சொல்கிறார்கள், இன்று வரை சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது தமிழகத்தின் எல்லை காத்த போராளி, எந்த இடத்திலும் காட்டிலே வாழ்ந்தாலும் எந்த பெண்களையும் மானபங்கப்படுத்தவில்லை. வீரப்பன் காட்டிலே இருக்கின்ற பொழுது பெண்கள் பாதுகாப்பாக இருந்தார்கள். ஆனால் வீரப்பன் தேடுதல் வேட்டை, வீரப்பனை பிடிக்கப் போகிறோம் என்று அன்றைக்கு தமிழக அரசு அமைத்த அதிரடிப்படை பல கிராமங்களில் பெண்களை சூறையாடினார்கள். ஜெயலலிதா ஆட்சியில் வாசாத்தி வனப்பகுதியில் பெண்களுக்கு நடந்த கொடுமைகள் ஏராளம். அந்த கொடுமைகள் சம்பந்தமாக நீதிமன்றத்திலே வழக்கு வந்து அந்த குற்றவாளிகள் பல ஆண்டுகளுக்கு பிறகு தண்டிக்கப்பட்டார்கள். நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருவதற்கு முன்பே குற்றம் சாட்டப்பட்ட பலர் இயற்கை எய்தினார்கள். இப்படி பல கோர சம்பவங்கள், கொடூரங்கள் நிறைந்த அந்த அதிரடிப்படை தலைவராக, இன்னும் சொல்லப்போனால் தமிழக பெண்கள் பெரிதாக நினைக்கின்ற மானத்தை கூட சூறையாடிய இந்த விஜயகுமார் தலைமையில் இருந்த அதிரடிப்படை நடத்தி காட்டியது காட்டுக்குள்ளே நயவஞ்சகமாக கொலை செய்தார்கள். இன்னும் சொல்ல போனால் காட்டு விலங்குகளை வேட்டையாடினார்கள். அந்த அதிரடிப்படைக்கு தலைமை தாங்கிய டிஜிபி விஜயகுமார் வீர தீர செயல்களை செய்தார் என்று சொல்லி அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுப்பது அந்த விருதுக்கே அவமானம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்திருக்கின்ற அன்புமணி அவர்கள் டிஜிபி விஜயகுமாருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்தது மிகவும் மோசமான நடவடிக்கை. தகுதியில்லாத ஒருவருக்கு, ஏற்கனவே காவல்துறையில் பணியாற்றிய விஜயகுமாருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்தது மிகப்பெரிய தவறு. இது இந்திய நாட்டின் இறையாண்மைக்கு, ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஒரு காவல்துறை உயர் அதிகாரி எவ்வளவு மோசமாக நடந்து கொள்ளக்கூடாதோ அப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள். வீரப்பன் தேடுதல் வேட்டை என்ற பெயரில் வால்டேர் தேவாரம், இந்த விஜயகுமார் உள்ளிட்டவர்கள். இவர்கள் யாரும் வீரப்பனை நேருக்கு நேர் களத்திலே சந்தித்து வீழ்த்தியவர்கள் அல்ல. இவர்கள் வீரத்திற்கே இழுக்காக இருந்தவர்கள். வீரத்தின் இலக்கணமாக திகழ்ந்தவர்தான் வீரப்பன் அவர்கள். எல்லை காத்த போராளி வீரப்பன் அவர்கள். வீரப்பன் இருந்தவரை கர்நாடகத்துக்காரன் தமிழ்நாட்டின் எல்லைக்குள் வருவதற்கு பயப்பட்டான். காவிரி நீர் பிரச்சனை கொழுந்து விட்டு எரிந்த பொழுது மாதேஸ்வரன் மலைக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு கிராமத்தில் தமிழக பெண்களை சூறையாடிய பொழுது, அதுவும் காவல் நிலையத்தில் தமிழக பெண்களின் கற்பை சூறையாடிய பொழுது, அன்றைக்கு இந்த அதிரடிப்படை தலைவர் விஜயகுமார் போகவில்லை, வால்டர் தேவாரம் போகவில்லை, கர்நாடக காவல்துறை போகவில்லை, யாரும் அன்றைக்கு போகவில்லை. ஆனால் அந்த காவல் நிலையத்திற்கு சென்று அந்த காவலர்களை அடித்து நொறுக்கிவிட்டு அந்த காவல் நிலையத்தை தரைமட்டமாக்கியவர் எல்லை காத்த போராளி வீரப்பன்.
அப்படி தமிழக பெண்களின் மானம் காத்த வீரப்பனை அறத்தை கொன்று நேர்வழியில் சண்டை செய்யாமல் குறுக்கு வழியில் கொன்றுவிட்டு நேர்வழியில் ஏதோ வீரப்பனை வேட்டையாடியதாக நாடகமாடி துப்பாக்கி வைத்து செத்த பிணத்தை சுற்ற ஒரே வீரன் யார் என்று கேட்டால் இந்த டிஜிபி விஜயகுமார். பிணத்தை சுட்டு தன்னை வீரன் என்று காட்டிக்கொள்வது மிகப்பெரிய கோழைத்தனமான செயல். ஆனால் அதை கண்டிக்க வேண்டிய அன்புமணி அவர்கள் கண்டிக்காமல் வேடிக்கை பார்க்கிறார். இன்னும் சொல்ல போனால் அன்புமணி தரப்பில் இருப்பவர்கள் எங்களை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் வன்னிய விரோதிகள் என்று. அன்புமணி தரப்பிலே இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அவர்கள் போடுகின்ற டி ஷர்ட்டில் வீரப்பனுடைய உருவ உருவ பொம்மையை அதிலே பிரிண்ட் செய்து அதிலே பதிவு செய்து அந்த டி ஷர்ட்டோடு அன்புமணி நடத்துகின்ற நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் ஆயிரக்கணக்கான வன்னியர்கள் கலந்து கொள்கிறார்களே, அவர்களுக்கு ஆதரவாகவாவது அன்புமணி பேச வேண்டாமா? ஆனால் பேசவில்லை, பேச மாட்டார். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அவர் எந்த காலத்திலும் பேசவில்லை. ஆகவே டிஜிபி விஜயகுமார் அவர்களுக்கு இந்த பத்மஸ்ரீ விருது கொடுத்தது கண்டிக்க வேண்டிய ஒன்று என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.